எல்லாருக்கும் காலை வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை லீவு. எல்லாருமே அந்த ஒரு நாள் நம்ம வீட்டில் ரெஸ்ட் எடுப்போம் அந்த மாதிரியாக நினைப்போம். இங்கே விவசாயம் பண்ணுறவங்களும் சரி விவசாயிகளும் சரி, அந்த ஒரு நாள் லீவு கூட நமக்கு, அதாவது நம்ம விவசாயம் மாத்திரம் பண்ணலை, இதுக்கான பொருள் தேவை பண தேவைக்காக நம்ம இன்னொரு வேலையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நிறைய வீடியோவில் சொல்லியிருப்போம். ஆனாலும் நம்ம 2 நாள் பயங்கரமாக, அதாவது சிறுகிழங்குக்கு பார் வாங்கணும் கஷ்டப்பட்டு தான். இது நம்ம விவசாயம் ஒரு 10-14 வருஷமாக பழகிருக்க அனுபவம் தான். அப்படியே தொடர்ந்து நிறைய கேந்திப்பூ, வெண்டை, அப்புறம் சேமங்கிழங்கு அப்படின்னு நிறைய வாழை இப்படிலாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். தொடர்ந்து அடுத்தடுத்து நல்ல வீடியோக்களை அப்லோடு பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம விவசாய சேனலுக்கும் சரி நமக்கும் ஆதரவு கொடுக்குற அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றி. நம்ம ஏற்கனவே இப்போது ஒரு நேற்று மதியானத்துக்கு மேலே வந்திருந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும், அப்பாவும் சித்தப்பாவும் வெட்டியிருந்தாங்க. இருந்தாலும் இன்னும் ஒரு 3-4 வேலை பாக்கி இருக்குது. 3 நாளுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குது. அதை நம்ம இன்றைக்கி வீட்டில் சும்மா இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஞாயிற்றுக்கிழமைன்னு பார்க்காம கூட இங்கே வந்து களை வெட்ட ரெடி ஆகிட்டோம். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை அதாவது நமக்கு தெரிஞ்சதையும் அப்படியே நமக்கு அதாவது புதுசாக இல்லாமல் நம்ம ஒன்று ஒன்றா கேட்டு கேட்டு பண்ணுறதையும் அப்படியே நம்ம வீடியோவில் அடிக்கடி சொல்லுவோம். வீடியோ பிடிச்சவங்க அப்படியே ஒரு லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அடுத்தடுத்து நம்ம வீடியோ அப்லோடு பண்ணதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், அதாவது ஒரு உற்சாகம். அந்த மாதிரியாக நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் சேரும். நமக்கு அடுத்தடுத்து ஒரு நல்ல வீடியோ அப்லோடு பண்ண தோணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்துலேயும் நம்ம செய்கிற, அதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்க விவசாயங்களை தான் எடுத்து அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல இருந்து பல பிரச்சனைகளும் இருக்க தான் செய்யுது. அதுக்கு நடுவில் நம்ம பல வேலைகளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா கஷ்டப்படாமல் இங்கே எதுவுமே கிடைக்காது. அப்படியே தொடர்ந்து நம்ம வீடியோ அப்லோடு பண்ணுவோம். நிறைய ஆதரவு கொடுங்க. அடுத்தடுத்து நான் எனக்கு தெரிஞ்சதையும் நமக்கு இங்கே உள்ள அனுபவம் உள்ள விவசாயிகள்கிட்ட கேட்டு தான் செய்வோம். தெரியாத விஷயங்களை அதையும் உங்ககிட்ட அப்படியே நம்ம சொல்கிறதுல ஒரு மகிழ்ச்சி. தொடர்ந்து பார்ப்போம். நன்றி. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு களை வெட்டுறது பெரிய விஷயம்லாம் இல்லை. அந்த சைடில் இருக்க அப்படியே புல்லெல்லாம் இழைச்சி அந்த வேர் பகுதியில் இந்த பார்த்தீங்கன்னா இதில் பொடி ஓட்டை இருக்கும். இந்த காற்றுல அப்படியே ஆடி ஆடி இந்த ஓட்டைகளை தான் நம்ம மூடுதோம். இதை தான் நம்ம கற்றுக்கணும். இதில் வரதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான புல் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, கொஞ்சம் சாகாது. இதெல்லாம் என்ன செய்யணும்னா அப்படியே வேரில் இருக்க மண்ணை இப்படி உதறி போட்டுறணும். இது நான் வெட்டியிருக்கேன். அப்புறம் மண் வெட்டி இந்த களை வெட்டியை பார்த்தீங்கன்னா இது நார்மலாக நம்ம பெரிய மம்பட்டியை கரைச்சி சின்ன களை வெட்டி மாதிரி ஆக்கியிருக்கோம். அப்படியே நாளடைவில் கரைஞ்சி சிறுசாக இருக்குது.
ஆனால் இதுக்குன்னே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக தனியாக சின்ன களை வெட்டிகள்னு சொல்லி தனியாக கடைகளில் கிடைக்கும். நீங்கள் அதை கூட வாங்கி பயன்படுத்துங்க. நம்ம வெட்டி இருக்குது அந்த செடியோட வேர் பகுதிகளில் அந்த தண்டு பகுதியில் வரைக்கும் மண் ஏற்றலாம், தப்பே இல்லை. நம்ம தண்ணி விடும்போது பார்த்திங்கன்னா அது இறங்கிரும். அப்புறம் அந்த செடி நல்லா மேலே நிற்கி இந்த களையை வெட்டின உடனே நம்ம உரம் போடுவோம். ஏன்னா அந்த களை ஃபுல்லாகவே இந்த உரத்தை எடுத்துருங்காண்டி களை வெட்டி உரம் போட்டு தண்ணி பாய்க்கணும். அப்புறம் தொடர்ந்து வெண்டைகளுக்கெல்லாம் மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த பக்கமாக அப்பா வெட்டிக்கிட்டு இருக்காப்புல. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம வீட்டில் இருக்க முடியலை. ஏன்னா விவசாயிகளால் வீட்டில் இருக்க முடியாது, உங்களுக்கே தெரியும். சும்மையாவது நம்ம வயலை சுற்றி பார்த்துட்டு காலையில் வந்து கொஞ்ச நேரம் அந்த களைகளையாவது கையிட்டு எடுத்துகிட்டு போவோம். தொடர்ந்து பார்ப்போம். இப்போ காலையில் மணி 6:50. இன்னும் நமக்கு 11 மணி வரைக்கும் களை எடுப்போம். காலையில் சாப்பாடே 11 மணிக்கு மேலே தான் வீட்டில் போய் சாப்பிடுவோம். தொடர்ந்து பார்க்கலாம். 1 2 முடிச்சிருக்கோம். அடுத்து 1. இதே மாதிரி நான் ஒரு வரப்பு வெட்டியிருக்கேன். அப்போ அடுத்த பாடுற அன்றைக்காப்புல இந்த களை வெட்டுறதுக்கு முக்கியமான விஷயம், இன்னொரு முக்கியமான விஷயத்தை மறந்துட்டோம். இந்த மாதிரியாக பார்த்தீங்கன்னா உறைஞ்சிருக்கும் இந்த நிலம். இந்த உறைஞ்சதை இப்படி நம்ம கிளறும் போது அந்த வேர் ஃப்ரீயாக போகும். அப்போ தான் நமக்கு அந்த செடிக்கு அப்புறம் களை வெட்டும்போது இந்த மாதிரியாக மண் கிடைக்கும். அந்த ஃப்ரீயாக இருக்க இடத்துல நம்ம உரம் போடும்போது பார்த்திங்கன்னா அப்படியே அந்த செடிக்கு நேரடியாக உரம் கிடச்சிரும். அதனால தான் நம்ம களை வெட்டி கொடுக்குறது. இதுதான் நம்ம களை வெட்டுறதுல ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு 1 மணி நேரம் தாண்டி இருக்குது இந்த ஒரு தட்டு வெட்டைக்கு. காரணம் நம்ம நெருக்க வெட்டுறதுனால தான். தொடர்ந்து பார்ப்போம். இதில் நமக்கு என்ன சோகம் அப்படின்னா நம்ம களை வெட்டுறதை காட்ட முடியல. அதை நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரி, வேலையை காட்டினா போகிறாதான், நம்ம ஏன் நம்ம வேலை பார்க்குறத காட்டணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு நினச்சி மனசை தேத்திக்கிடுவோம். ஏன்னா பெரும்பாலும் வீடியோ பார்க்குறவங்களுக்கு இவன் என்னவோ ஏமாத்துறான்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சைடை நம்ம வெட்டிட்டு இப்போ தண்ணி குடிக்க வந்தோம். அப்படியே தண்ணி குடிக்கும்போது ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்னு அப்படி கிடைக்கிற நேரத்தை பயன்படுத்தி ஒவ்வொரு வீடியோவாக எடுத்து நம்ம அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை ஆதரிக்கிற அனைவருக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிடுவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நல்ல வீடியோக்களை அப்லோடு பண்ண தொடர்ந்து நமக்கு ஆதரவை கொடுங்கள். உங்கள் காக்கநல்லூர் மணிகண்டன் விவசாயி. தொடர்ந்து நம்ம எவ்வளோ நேரம் வெட்ட போகிறங்கிறதையும் எண்டில் காட்டிட்டு முடிச்சிருவோம். பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 10:15 இப்போ தான் சாப்பிட்டோம் சொல்லியிருந்தோம். ஏற்கனவே ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருக்கோம். இப்போ தான் எப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை எல்லார மாதிரியும் நம்மளும் கறி கிரி சமைச்சு சாப்பிட ஆசை தான். இருந்தாலும் நம்ம இந்த மாதிரியா வேலைகளை விட்டுட்டு போய் செய்யும்போது அந்த மாதிரி சாப்பாடுக்கு ஆசைப்பட்டோம்னா நம்ம பயிர் ரொம்ப போயிடும். பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதில் அடுத்து களை வந்துட்டு அப்படின்னா நம்ம ஒரு ஆடே முழுசாக வாங்கி சாப்பிட்ருக்கலாம். உங்கள் அளவுக்கு நம்மளை பாதிப்பு அடைய வச்சிரும். அந்த அளவுக்கு மோசமானது இந்த களை மாத்திரம், மோசமான களை செடிகள். ஏன்னா நம்ம இப்போ ரெண்டு ஆள் தான் வெட்டிக்கிட்டு இருக்கோம், நானும் அப்பாவும். ஒரு அஞ்சு ஆள் வெட்டுற இடத்த கிட்டத்தட்ட ஒரு 10 ஆள் அந்த மாதிரியாக மழை பெஞ்சிட்டு அப்படின்னா மாற்றிரும். அதனால் நம்ம ஆசையெல்லாம் ஓரம் கட்டிட்டு அப்படியே களை வெட்டிட்டு கஞ்சை குடிச்சிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்க்கலாம் எவ்வளோ நேரம் வெட்டுதோம்னு. பார்த்தீங்கன்னா தெரியும், சரியான வெயில், கண்ணே கூசுது. அங்கேருந்து இதுவரை தான் வெட்டி வந்திருக்கேன். நிறைய முடிச்சிட்டோம். ஒரு ஆளுக்கு வேலை முடிச்சிட்டோம். ஒரு ஆளை தாண்டி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இப்போ. சரி, இது நம்ம சொந்த வேலை, அதனால் பார்த்து தான் ஆகணுங்க கட்டாயத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்ப்போம். 12:03 மதியானம். எங்கள் அப்பாவை கிளம்ப சொல்லியாச்சு. அப்படியே போக சொன்னேன். இதில் வந்து மறுபடி ஒரு அஞ்சு பார் வெட்டிட்டு தான், அஞ்சு ஆறு பார் வெட்டிட்டு போகிறாப்புல. நம்ம ஆரம்பித்ததை அதை முடிச்சுட்டு நம்மளும் கிளம்பிட வேண்டியதான்.